Hi friends, welcome to Vanithas Homestyle. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதம் செய்யும் முருக வழிபாடு, வெற்றிலை தீபம் ஏற்றும் முறை, அபிஷேகங்களும் அதன் பலன்களும், முருகரை யார் வழிபட்டால் கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எல்லாருடைய லைஃப்லையும் பார்த்தீங்கன்னா கஷ்டம், மன வருத்தம், ஏதாவது ஒரு பிரச்சனை நாளும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சில பிரச்சனைகள் வரும் போகும். அந்த பிரச்சனைகள் வந்து தீர்க்கக்கூடியதாக இருக்கும். நம்மளால் எந்த அளவுக்கு சமாளிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சமாளிச்சிருவோம். நம்மளால் முடியாத பட்சத்தில் நம்ம இறைவன் கிட்ட சரணாகதி அடைஞ்சிருவோம். மலை போல் இருக்கும் துன்பம் கூட பனி போல் விலகும் முருகனை வேண்டினால். துக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கு. முருகரை யாரு மனமுருகி வேண்டுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா நினைச்சது நடக்கும். யாரு முருகரை வேண்டுறாங்களோ அவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் வரும். ஆனா அதையும் தாண்டி முருகரை நம்பிக்கையா நம்ம வேண்டணும் அப்படின்னா அந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகும். முருகரை வேண்டுறதுனால தான் கஷ்டம் வருது அப்படின்னு சாமி கும்பிட்றதே சில பேர் விட்டுருவாங்க. அப்படிலாம் கிடையாது. அது வந்து எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் அந்த நம்பிக்கை வந்து உண்மையாக இருக்கா அப்படின்றத சோதிக்கிறதுக்காக முருகர் வைக்கிற ஒரு டெஸ்ட்டுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அதையும் தாண்டி நம்ம முருகரை மனமுருகி நம்பிக்கையோடு நம்ம பிரார்த்தனை செஞ்சோம் அப்படின்னா நம்ம நினச்சது கட்டாயம் நிறைவேறும். வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த சட்கோண கோலம் போட்டுட்டு அதில் சரவண பவ அப்படின்ற பிரணவ மந்திரத்தை எழுதிக்கணும். மனித பிறவியில் பார்த்தோம்னா பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையை சந்திச்சுட்டு தான் இருப்போம். ஆனால் சில பிரச்சனைகள் வந்து தீர்க்கவே முடியாத பிரச்சனையாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நம்ம கண்டிப்பாக தெய்வத்தை மட்டுமே நம்பி தெய்வத்தை நாடி நம்ம போவோம். அந்த வகையில் பார்த்தோன்னா தமிழ் கடவுளான முருகர் பலருக்கும் இஷ்ட தெய்வமாகவும் பலருக்கும் குலதெய்வமாகவும் இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை நம்ம முருகரை வழிபடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, செவ்வாய் கிரக காரகர் முருகப்பெருமான் அப்படின்றதுனால தான் செவ்வாய்க்கிழமை நம்ம முருகப்பெருமானை வழிபடுறோம். வெத்தலை 6 வெத்தலை எடுத்துக்கோங்க. 6 வெத்தலை எடுத்துட்டு காம்பை வந்து கிள்ளிட்டு அந்த வெத்தலையோட நுனியில மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கணும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மனமுருகி நம்ம முருகப்பெருமான் கிட்ட நம்ம வேண்டணும் அப்படின்னா நம்ம எதை நினைச்சு வேண்டணுமோ அது கட்டாயம் நடக்கும். இந்த பிரச்சனைக்கு அந்த பிரச்சனைக்கு தான் முருகப்பெருமானை வழிபடணும் அப்படின்னு கிடையாது. எந்த பிரச்சனையா இருந்தாலும் முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா அது நாளடைவில் குறையும். அதற்கான தீர்வும் சமாளிப்பதற்கான மன தைரியமும் வழிகளும் கட்டாயம் நமக்கு முருகப்பெருமான் அமைச்சு கொடுப்பாரு. இந்த மாதிரி 6 வெத்தலையை வந்து நம்ம ஒரு தாம்பலத்துல இந்த மாதிரி அழகா வச்சிடணும். ஸோ இதை தனித்தனியாக வச்சு நம்ம ஏற்றுறதா இருந்தாலும் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரே தாம்பலத்தில் 6 வெத்தலையை வச்சு ஏற்றுறதா இருந்தாலும் ஏற்றலாம். 6 அகல் விளக்கை நம்ம எடுத்து இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கணும். எப்பயுமே விளக்கு ஏற்றுறதா இருந்தால் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து திரி போட்டு நம்ம விளக்கு ஏற்றணும். 6 விளக்குமே நெய் விளக்காக இருக்கிறது ரொம்ப விசேஷம். 6 விளக்குமே ஏற்ற முடியல அப்படின்னாலும் ஒரு விளக்காவது கட்டாயம் நெய் தீபமாக ஏற்றுறது ரொம்ப நல்லது. ஆக்சுவலாக நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 6 வெத்தலை வச்சுட்டு நடுவில் ஒரே ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் தீபம் ஏற்றுவாங்க. அப்படியும் பண்ணலாம். நம்ம 6ன்ற கணக்குக்காக நம்ம ஏற்றுறோம். நீங்கள் ஒரு நெய் தீபம் போடுறது கூட நல்லது தான். முக்கியமாக நிலம் வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமான விரதமிருந்து வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. 48 நாள் நம்ம முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபட்டோம் அப்படின்னா நினைச்ச மாதிரியே பாசிட்டிவாக முடியும். 48 நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த நாள் அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கிருத்திகை நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சஷ்டி திதியில நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த நாட்கள்லாம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே தொடர்ந்து 48 நாள் விரதம் இருக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம முருகப்பெருமானுக்கு பண்ற அபிஷேகம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்கு. அது தெரிஞ்சு நம்ம பண்ணும்போது அதற்கான பலன்கள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். நம்மளும் முழு மனசோட பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் விக்கிரகம் இருந்துச்சு அப்படின்னா குளிர்ந்த தண்ணீரால நம்ம அபிஷேகம் பண்ணும்போது காரிய தடை இருந்துச்சு அப்படின்னா அது நீங்கும். திருநீர் வச்சு நான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். திருநீர் வச்சு அபிஷேகம் பண்ணும்போது சகல நன்மைகள் கிடைக்கும். குங்குமம் வச்சுட்டு பூ வச்சு ஆராதனை காமிச்சிடணும். மஞ்சள் வச்சு அபிஷேகம் பண்ணும்போது நல்ல நட்பு வாய்க்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. மஞ்சள் வச்சு அபிஷேகம் பண்ணியிருக்கேன். சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணும்போது குடும்பம் நலம் பெறும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணியாச்சு. முருகப்பெருமான வழிபடுறதுக்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. செவ்வாய் ஓரை அப்படின்றது வந்துட்டு காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 அந்த டைம் தான் செவ்வாய் ஓரை டைம். 3 டைமில் ஏதாவது ஒரு டைமை நீங்கள் சூஸ் பண்ணி முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் தொடர்ந்து 6 வாரம் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த 6வது வாரம் முடிவிலேயே நீங்கள் நினச்சது கட்டாயம் நடைபெறும். குளிர்ந்த தண்ணீரால் அபிஷேகம் பண்ணுறது கூட சிறப்பு தான். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குது. பச்சரிசி மாவால் நம்ம அபிஷேகம் பண்ணும்போது தீராத கடன் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அது தீரும். பசும்பால் கொண்டு நம்ம அர்ச்சனை பண்ணும்போது ஆயுள் அதிகரிக்கும், கவலை இல்லாத வாழ்க்கை அமையும். தயிர் கொண்டு அபிஷேகம் பண்ணும்போது குழந்தை பேறு கிடைக்கும். பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் பண்ணும்போது காரிய தடை நீங்கி வெற்றி கிட்டும். ஸ்வர்ணாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். எலுமிச்சை சாறு கொண்டு அபிஷேகம் செய்யும் போது யம பயம் நீங்கும். பன்னீரால் அபிஷேகம் பண்ணோம் அப்படின்னா சரும நோய் இருந்துச்சு அப்படின்னா அது நீங்கும். சர்க்கரையால் அபிஷேகம் பண்ணோம் அப்படின்னா எதிரிகள் தொல்லை நீங்கும். இளநீர் கொண்டு நாம் அபிஷேகம் பண்ணும்போது அதீத பலன் கிடைக்கும். அறுபடை வீடு கொண்ட முருகர், ஆறு முகனார், ஆறு முகம் கொண்ட சண்முகர், சரவண பவ அப்படின்ற ஆறெழுத்து பிரணவ மந்திரத்துக்கு சொந்தக்காரர். 6 வெற்றிலை தீபம் 6 வாரம் ஏற்றி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம நினைச்சது கட்டாயம் நடக்கும். டைம் எல்லார் வீட்லேயும் முருகப்பெருமானோட படம் இருக்கும். வள்ளி தெய்வானையோட சேர்ந்த மாதிரி இருக்கிற படத்தை எடுத்து அழகாக தொடச்சி சந்தன குங்குமம்லாம் வச்சு வாசனை மிகுந்த மலரால் நம்ம அலங்காரம் பண்ணிக்கணும். முருகருக்கு உகந்தது செவ்வரளி பூ. உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதை சாற்றலாம். அப்படி இல்லைன்னா வாசனை மிகுந்த பூக்கள் நம்ம சாத்தலாம். இப்போ அழகாக முருகரை ஜம்முன்னு சந்தனத்தால் சந்தன காப்பு அலங்காரம் பண்ணியாச்சு. அர்ச்சனை பண்ணிடலாம். முருகரோட 108 போற்றி சொல்லி அர்ச்சனை பண்ணேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல் இருக்கும். அந்த வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன ஸ்லோகங்கள் படிக்கலாம் அப்படின்றதும் இருக்குது. கஷ்டங்கள் நீங்கணும், மனச்சுமை நீங்கணும் அப்படின்னா கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது ரொம்பவே நல்லது. நோய் நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சண்முக கவசம் படிக்கிறது ரொம்ப நல்லது. திருப்புகழ் படிக்கிறது ரொம்பவே நல்லது. அதில் எந்தெந்த பிரச்சனைக்கு எந்தெந்த பதிகம் படிக்கணும் அப்படின்றதும் அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த பதிகங்களை நம்ம 11 முறையோ இல்லை 21 முறையோ 54 முறையோ 108 முறையோ நம்ம சொல்லி அர்ச்சனை செய்கிறது ரொம்பவே சிறப்பு. கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இந்த மாதிரி ஸ்லோகங்கள் படிக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ அதெல்லாம் பண்ண முடியல அப்படின்னாலும் சிம்பிளாக சொல்லக்கூடிய சின்ன சின்ன ஸ்லோகங்கள்லாம் முருக ஸ்லோகங்கள் இருக்குது, முருக காயத்ரி மந்திரங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் சொல்கிறது ரொம்பவே நல்லது. ஓம் சரவண பவ அப்படின்ற நாமத்தை கூட 108 முறை நம்ம உச்சரிக்கலாம். முருகருக்கு அரோகரா அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த பூஜை வந்துட்டு 6 வாரம் பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 9 வாரம் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி செவ்வாய் ஓரை நேரத்தில் பூஜை பண்ணுறது ரொம்பவே சிறப்பு.
ஸோ நீங்களே வந்துட்டு அந்த 9 வாரத்துக்குள்ளேயே பாசிட்டிவான விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்கிறத நீங்களே ரியலைஸ் பண்ணுவீங்க. நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல், பால் பாயாசம், பாசிப்பருப்பு பாயாசம் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கல்கண்டு மட்டும் கூட நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். இது 6வது வார பூஜை அப்படின்றதுனால வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் டிஃபால்ட்டாக வச்சுருவோம். அது கூட பாசிப்பருப்பு பாயசம் நெய்வேத்தியமாக வச்சு முருக வழிபாடு பண்ணிட்டு தீபதூப ஆராதனை காமிச்சு பூஜையை நிறைவு செஞ்சாச்சு. முருகரை நீங்கள் வழிபடும் போது உங்கள் மனசே லேசாகும். ஏதோ பாரத்தை நம்ம இறக்கி வச்ச மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்திருக்கு அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முருகர் வந்து எப்படின்னா ஒரு குழந்தையா, குருவா, சேனாதிபதியா இருப்பார். 6 வார பூஜை அப்படின்றதுனால 6 வாரம் முடிஞ்சதுனால முருகன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முருக கோயிலுக்கு போய் முருகரை தரிசிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ முருகரை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு ஹாப்பி ஃபீல் இருந்தது. ஸோ நீங்கள் இந்த பூஜையை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது 6 வாரம் இல்லை, இல்லை 9 வாரம் இல்லை, உங்களுக்கு எல்லா வாரமும் இதை செய்யணும்னு நீங்களே ஆசைப்படுவீங்க. ஏன்னா அப்படி ஒரு மனநிறைவாக இருக்கும். முருகர் அழகாக ஜம்முன்னு சூப்பராக இருக்கார். யாருக்கெல்லாம் முருகப்பெருமான் வந்து குலதெய்வம், யாருக்கெல்லாம் இஷ்ட தெய்வம் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கட்டாயம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.